இந்தியாவில் கம்யூனிஸ்ட் கட்சி, கம்யூனிஸ்ட் இயக்கம் செய்த தியாகங்கள், அதனுடைய பயணத்தில் அது செய்த மகத்தான தியாகங்கள் குறித்து சில முக்கியமான விவரங்களை இன்றைக்கு பார்ப்போம். எந்த ஒரு அரசியல் இயக்கமும் மக்கள் நலனுக்காக செயல்படும் போது அது சில தியாகங்களை செய்ய வேண்டியிருக்கு. ஆனால் கம்யூனிஸ்ட் இயக்கம் அளப்பரிய மிகப்பெரிய தியாகங்களை செய்திருக்கிறது. காரணம் என்ன என்று சொன்னாக்கா, கம்யூனிஸ்ட் இயக்கம் என்பது சமூக மாற்றத்திற்காக, வர்க்க ஆளும் வர்க்கங்களுடைய ஆட்சியை, அரசு அதிகாரத்தை மாற்றுவதற்காக செயல்படுகின்ற ஒரு அமைப்பு என்ற காரணத்தினால் அது அரசு இயந்திரத்தினுடைய பல அடக்குமுறைகளை சந்திக்க வேண்டிய அவசியம் வருகிறது. ஆகவே கம்யூனிஸ்ட் இயக்கம் மிக அதிகமான உயிர் தியாகங்களை செய்ய வேண்டிய தேவை என்பது ஏற்படுகிறது. உலகம் முழுவதும் கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் அப்படி தியாகங்கள் செய்திருக்கு. அதை போலத்தான் இந்தியாவிலும் கம்யூனிஸ்ட் இயக்கம் அளப்பரிய தியாகம் செய்திருக்கிறது. சில முக்கியமான அம்சங்கள் மட்டும் உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வரணும் என்று சொன்னால், 1945 இரண்டாம் உலகப் போர் முடிஞ்சிருது. 1945-47க்கு இடையில் கம்யூனிஸ்ட் இயக்கம் பல வர்க்க போராட்டங்களை நடத்தியிருக்கு. அந்த குறிப்பிட்ட அந்த 2 ஆண்டுகள் காலத்தில் காங்கிரஸ் இயக்கம் கூட அந்த அளவுக்கு இயக்கங்கள் நடத்தவில்லை. ஆனால் கம்யூனிஸ்ட் இயக்கம் வந்து நடத்தியிருக்கு. அப்படி நடத்தின இயக்கங்களில் தியாகங்கள் என்று எடுத்து பார்த்தோம் என்று சொன்னாக்கா, புன்னப்புற வயலார் கேரளாவில் நடந்த மிகப்பெரிய விவசாயிகளுடைய வர்க்க போராட்டம். அந்த வர்க்க போராட்டத்தில் கிட்டத்தட்ட 700 பேர் உயிர் தியாகங்கள் செய்திருக்காங்க. அதே போல் மேற்கு வங்காளத்தில் தெவாக்கா விவசாயிகள் போராட்டம், அந்த போராட்டத்தில் 100க்கும் அதிகமானவர்கள் கம்யூனிஸ்டுகள் உயிர் தியாகம் செய்ய வேண்டி வந்தது. பிறகு பொன்மலையில் நடந்த துப்பாக்கி சூடு, நேருடைய இடைக்கால அரசாங்கம் அமையுது. அப்போது நடந்த துப்பாக்கி சூடில் 5 பேர் பலியானார்கள் அந்த பொன்மலை அந்த போராட்டத்தில். பிறகு மிகப்பெரிய போராட்டம் என்பது தெலுங்கானா போராட்டம். அந்த தெலுங்கானா போராட்டத்தில் 4000 கம்யூனிஸ்டுகள், 500,000 கூட அல்ல, 4000 கம்யூனிஸ்டுகள் உயிர் தியாகம் செய்தார்கள். இது 1945, 47 இந்த 2 ஆண்டு காலம் மட்டும் நடந்த இந்த தியாகங்கள் என்பது. அதே போல் அதுக்கு பிறகும் தியாகம் நடந்திருக்கு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உருவான பிறகு பார்த்தீங்கன்னா 1964ஆம் ஆண்டு வெண்மணி, அந்த கீழ வெண்மணியில் எந்த அளவுக்கு வந்து உயிர் தியாகம் நடந்தது என்பது அனைவருக்கும் வந்து தெரியும். பிறகு மிகப்பெரிய தாக்குதல் என்பது அவசர நிலை காலம். அந்த அவசர நிலை காலத்தில் மேற்கு வங்கத்தில் மட்டும் 1500 தோழர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். காங்கிரஸ் குண்டர்கள், நக்சலைட்டுகள், பல சமூக விரோத சக்திகள் இணைந்து 1500 பேரை வந்து அன்னைக்கு படுகொலை செய்தாங்க. அதே போல் கேரளாவில் அந்த அவசர நிலை காலத்தில் 350க்கும் அதிகமானவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள்.
பிறகு அவசர நிலை காலத்துக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா 3 பிரிவினைவாத இயக்கங்கள் இந்தியாவுடைய ஒற்றுமையை சீர்குலைப்பதற்காக 3 பிரிவினைவாத இயக்கங்கள் வந்தன. அந்த 3 பிரிவினைவாத இயக்கங்களையும் எதிர்த்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கடுமையாக போராடியது. உதாரணத்துக்கு காலிஸ்தான் தீவிரவாதிகள் பஞ்சாபை தனி தேசமாக ஆக்க வேண்டும் என்பதற்காக அந்த பிரிவினைவாதத்தை நடத்தும் பொழுது பஞ்சாப் தோழர்கள் மட்டும் 200 பேர் அந்த காலிஸ்தான் பிரிவினைவாதிகளுக்கு எதிராக உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். அதே போல் அஸ்ஸாமை இந்தியாவிலிருந்து பிரித்து எடுத்து செல்ல வேண்டும் என்று அஸ்ஸாம் போராட்டம் என்பது நடந்தது 1984 அந்த காலகட்டத்தில். அதில் 60க்கும் அதிகமான கம்யூனிஸ்ட் கட்சி ஊழியர்கள், மார்க்சிஸ்ட் கட்சி ஊழியர்கள் உயிர் தியாகம் செய்தார்கள். அதே போல் டார்ஜிலிங்கில் கூர்கா பிரிவினைவாதிகள் டார்ஜிலிங் அந்த பிரதேசத்தை மேற்கு வங்கத்திலிருந்தும் இந்தியாவிலிருந்தும் தனியாக பிரிக்க வேண்டும் என்று ஒரு கிளர்ச்சியை நடத்தினார்கள். அதை எதிர்த்து, அந்த பிரிவினைவாத இயக்கத்தை எதிர்த்து கூர்கா இயக்கத்தை சேர்ந்த, கூர்கா பிரிவை சேர்ந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஊழியர்கள் 87 பேர் உயிர் தியாகம் செய்தார்கள். இப்படி 3 பிரிவினைவாத இயக்கங்களிலும் உயிர் தியாகம் என்பது கம்யூனிஸ்டுகள் செய்திருக்காங்க. அதே போல் மேற்கு வங்க இடது முன்னணி ஆட்சி செய்த பொழுது அந்த ஆட்சியை சீர்குலைப்பதற்காக காங்கிரஸ், திரிணாமுல் போன்ற பல கட்சிகள் பல்வேறு அராஜகங்களை செய்த பொழுது அந்த இடது முன்னணி அரசாங்கத்தை பாதுகாப்பதில் மட்டும் 190 ஊழியர்கள் தங்களுடைய உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். அதே போல் நந்திகிராம் பிரச்சனையில் திரிணாமுல், RSS, Jamaat Islami, மாவோயிஸ்டுகள் போன்ற அனைவரும் சேர்ந்த ஒரு கூட்டணி அமைத்து மார்க்சிஸ்ட் கட்சிக்கு எதிராக செயல்பட்டார்கள். அந்த அராஜகங்களில் 350 கட்சி ஊழியர்கள் உயிர் தியாகம் செய்தார்கள். பிறகு 2011 நடக்கின்ற இப்போ திரிணாமுல் ஆட்சியில் 200 கட்சி ஊழியர்கள் உயிர் தியாகம் என்பது செய்திருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, கேரளாவில் RSS, முஸ்லீம் லீக், காங்கிரஸ் குண்டர்களால் 100க்கும் அதிகமான கட்சி ஊழியர்கள் கேரளாவில் மட்டுமே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்படி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இருந்தாலும் சரி, ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் இயக்கமாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய உயிர் தியாகங்கள் என்பது நடந்திருக்கு. இந்த அளவுக்கு உயிர் தியாகங்கள் வேற எந்த அரசியல் இயக்கமும் இந்தியாவில் நடந்ததே இல்லை என்று சொல்லலாம். அருண் ஷோரிக்கும் தோழர் பசவ புன்னையாவுக்கும் இல்லஸ்ட்ரேட் வீக்கில் ஒரு வாதம் நடந்தது. அதில் தோழர் பசவ புன்னையா சொன்னது இங்கே குறிப்பிட வேண்டிய ஒரு மிக முக்கியமான அம்சம். உயிர் பலியை மட்டும் வைத்து, உயிர் தியாகத்தை மட்டும் அளவுகோலாக வைத்து எது சிறந்த அரசியல் இயக்கம் இந்தியாவில் என்று கேள்வி எழுப்பினால் விவாதத்திற்கே இடமில்லை, இரண்டாவது கருத்துக்கே இடமில்லை. அது கம்யூனிஸ்ட் இயக்கம்தான். கம்யூனிஸ்ட் இயக்கம் அளவிற்கு வேறு எந்த அரசியல் இயக்கமும் இந்தியாவில் தியாகம் செய்தது இல்லை என்று தோழர் பசவ புன்னையா சொன்னார். அதுதான் உண்மை.